வணக்கம் நண்பர்களே. 4 மணிக்கு நேரலைன்னு சொல்லியிருந்தோம். அது தொழில்நுட்ப கோளாறு, அது நம்ம வச்சிருந்த தம்ப்லைன் காரணமாக எனக்கு தெரியல. அது வந்து இந்த நேரம் குறிப்பிட்டு முன்னக்கூடியே விளம்பரம் செய்திருந்தோம்ல, அதனால் இதை முடக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நேரலையில் வர முடியலை. அது நமக்கு சமுதாய கருத்துக்கள் பேசப்படும் பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி முடக்கங்கள் ஏற்படுவது நமக்கு வாடிக்கை தான். அது நம்மளுக்கு பழகி போயிடுச்சு. ஏதோ நகைச்சுவையில் சொல்கிறது போல் 52 வயதுக்கு அப்புறம் அதுவே பழகிருப்பாங்கல்ல, அதுபோல் தொடர்ச்சியாக ஒவ்வொரு முடக்கத்துக்கும் பின்னாடி நமக்கு அது பழகிருச்சு. இப்போ அந்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி அப்படிங்கிற ஒரு போர்வையில் இங்கே நாடகம் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நேரலையில் பேசலாம் அப்படின்னு நம்ம நேரலைக்கு தொகுப்பு கொடுத்துருந்தோம். அதாவது நேயர்கள், உறவுகள் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கேள்விகளையும் முன் வச்சிங்கன்னா அது சார்ந்து, ஏன்னா இப்போ நானே வெறுமனே ஏதோ மனப்பாடமாக ஒப்பிச்சுட்டு போகிறத காட்டிலும் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கேள்விகளை முன் வச்சிங்கன்னா அது சார்ந்து பேசலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்போ அந்த சமூக நீதி அப்படின்னா என்ன, சமூக நீதிங்கிறது எதை குறிக்குது, இப்போ சமூக நீதி போராளி அப்படிங்கிற ஒரு முந்தைய போராளிகள்லாம் இருந்தாங்க. இப்போ அவர்களுக்கான அடையாளங்கள் இங்கு கிடைக்கின்றதா அப்படின்னா, அவர்களுக்கு அதை உண்மையான சமூக நீதி போராளிகளுக்கு இங்கே அடையாளப்படுத்தப்படுவதற்கான காரணிகள் எதுவும் இல்லை. ரெட்டமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் அந்த வழித்தோன்றலில் அந்த காலகட்டத்தில் இருந்தக்கூடிய சமூக நீதி போராளிகள் எண்ணற்றோர் இருந்தாங்க. அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் என்ன, அவர்கள் முன்னெடுத்த முன்னெடுப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்குலாம் இங்கே யாரும் கிடையாது. அவர்களவே பேச மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எப்படி அவங்களுடைய கொள்கை சித்தாந்தங்களை போய் பேச போறாங்க அவங்க? அதை எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் இதுல ஒரு சூழல் என்னன்னா, திட்டமிட்டே மறைக்க வேண்டும் என்பதற்காகவே சமூக நீதி போராளிகளாக சிலரை சித்தரித்து அவர்கள் மூலமாக இங்கு சமூக பிரச்சனைகளை முன்வைப்பது தான் அந்த அரசியல்வாதிகளுடைய கேவலத்தனமான ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு தமிழகத்துல. இப்போ அதில் தோலுரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நேரலைக்கான அழைப்பு நான் கொடுத்துருந்தேன். தொடர்ந்து இதனுடைய ஆதரவு என்ன நிலையில போகுதுங்கிற பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அது ஒன்றும் குழப்பம் இல்லை. அதுக்காக தான் இந்த நேரலைக்கு வந்திருக்கிறோம். ஒரு நண்பர் வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டாரு. என்னடா அது ஐயோ சென்சிட்டிவான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு போயிட்டாரான்னு தெரியல. நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி பேசணும் அப்படின்ட்டு என்ன இருந்தாலும் எங்கே பேசிட்டோம்னா நம்ம வீட்டு சேனலுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்ட்டு ஓடிடுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஆதிகுடிகளுடைய குடிப்பெயர்களையும் அந்த சமூகத்தினுடைய அடையாள பெயர்களை மறைத்து விட்டு 7 பேர் 8 பேர் 8 சமூகத்தை ஒன்றிணைத்து ஒரு குழுவாக புதிய பேர் உருவாக்குறாங்க. அதை உருவாக்கிட்டு ஒற்றுமையோடு ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தமிழர் இனத்தை இவர்கள் என்ன பண்றாங்கன்னா துண்டாடுறாங்க. துண்டாடிட்டு அவர்கள் மூலமாக ஒரு சமுதாய பிரச்சனை, சாதி சண்டையை கூட உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன். அதை ஒரு சாதி சண்டை தீயை மூட்டிட்டு அதுல குளிர் காயக்கூடிய கேவலமான வேலையை தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல்வாதிகள் இந்த சாதி அடிப்படையாக கொண்டு சாதிய கட்சிகள் உருவாக்கப்பட்டதே இந்த ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சிக்காக தான். இதை நம்ம வந்து முதல்ல உள்ளார்ந்து சிந்திச்சு புரிஞ்சுக்கிறணும். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம் நம்ம மக்களுக்கு இடையிலான அந்த அவர்கள் யோசிக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து இழவிடாம நாம தப்பிக்க முடியும். அவங்களுடைய எண்ணம், அதாவது 2 ஆடுகளை முட்டை விட்டு ஓநாய் ரத்தத்தை நக்கி சுவைத்தது போல மக்களை மோத விட்டு அற்ப சுகத்தை ஆதாயத்துக்காக ஊழல் கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசியல்வாதிகள் தங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் வந்து நம்ம ஒரு நல்ல அரசியலுக்கு ஆளுமையை நாம் பெற முடியும். நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை வாழ்வியலை மேற்கொள்ளும். அப்பதான் சமத்துவம் என்பது மேலோங்கும். அது வரைக்கும் பெயரளவுல சமத்துவத்தை பெற்றுத் தருவேன், சமூக நீதியை ஏற்றி தருவேன் என்று வாயிலே பேசுவாங்களே தவிர ஒரு கழுதையும் இங்க செய்ய போறதில்லை. அப்ப நம்ம அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். வாங்க, நேரலையில் வந்து சந்தித்தவர்கள் உங்களுடைய கருத்துக்களை பதியுங்களேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூகத்தை மற்ற சமூகத்தோடு பிணக்குகளாக உருவாக்குறாங்கல்ல, சாதி சண்டைகளை மூடுவதற்கான காரணிகள் என்னன்னா, இவன் எப்பெல்லாம் இந்த சாதியை ஒழிக்கணும்னு பேச ஆரம்பிக்கிறானோ அப்பொழுதுதான் புதிய புதியதாக, அதாவது புழக்கத்தில் இல்லாத ஒரு சாதி பெயர்கள் எல்லாம் அப்பதான் கிளப்பி விடுறான். இந்த இப்போ சமயத்துல கூட அந்த சண்டாளன் அப்படிங்கிற ஒரு சமூகத்து குடியிருக்கிறதாக கொண்டாந்துருக்காங்களா ஆதிக்குடி. இவ்வளவு நாள் வரைக்கும் அந்த சண்டாளங்கிற குடி அந்த மக்கள் இருந்தாங்களா, வாழ்ந்தாங்களா, அவர்களுக்கான தேவை என்ன, எதையாவது அந்த வெண்ணையை கேட்டுப்பாங்க நினைக்கிறீங்க? ஒன்றும் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த இனமே அழிஞ்சு போச்சா, இல்லை நம்ம தான் அழிச்சிட்டோமா, அவங்களுடைய வாழ்வியெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுட்டோமாங்கிறத கூட இவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ கொண்டாந்துருக்காங்க. ஏன்னா அவனுடைய தேவைன்னு வரும்பொழுது புதிது புதிதாக குடிகளை கிளப்புறான். புதுசு புதுசாக சாதிய பெயர்களை பெற்று போட்டு நீ எப்படி சாதியை ஒழிப்ப? இந்த கேள்வி எனக்கிட்ட இருக்கு. இது போன்ற கேள்விகள் உங்களிடம் இருந்துச்சுன்னா தொடர்ந்து முன்வைங்க. வெறுமனே சிவற்றை பார்த்து பேசுவது போல பேசியது காரியம் இல்லை. உறவுகள் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்கள் முன் வச்சுன்னா அது சார்ந்து கேள்விகள் ஆகும். ஏன்னா ஒரு ஃப்ளோவெட்டிக்காக பேசிட்டு போகிறத காட்டிலும் ஒரு ஆரோக்கியமான விவாத கருத்தியலாக கூட கொண்டாடலாம். விவாதங்கள் கூட வரலாம், எதிர்மறை கருத்துக்கள் கூட முன்வைங்க, அதற்கான பதிலை கூறுறேன். ஏன்னா எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலம் நம்ம செய்திகளை பகிர்ந்துக்கிடுவோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் அவலத்தை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா அதன் மூலமாக நல்ல ஒரு சூழலை நம்ம முன்னெடுக்க முடியல. அதற்காக தான் நான் முயற்சி செய்கிறேன். பாருங்கள் எப்படி உள்ள மக்கள் வராங்கிற பொறுத்து அந்த இதில் போவோம். ஒரு நண்பர் பார்க்குறாரு, அவர் அவருடைய கருத்தையும் பகிர்ந்துட்டாருன்னா அவருக்கு அவருடைய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லலாம். இல்லை இது அவருடைய கருத்தை அதில் முன்வைக்கலாம். இதுதான் தம்பி, இப்படிதான் தம்பி இருக்குது, இதை தான் அவன் வந்து நம்மளை வந்து அவனுடைய சுய ஆதாயத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்கான், இதுலேருந்து நாம் வந்து விழிச்சுக்கிறணும் அப்படின்னு அவரோட விழிப்புணர்வு கூட கொடுக்கலாம். அதனால் உறவுகள் அனைவர்ட்டையும் நம்ம முன்வைக்கக்கூடிய கேள்வி இதுதான். இந்த சமூக நீதி சாதி ஒழிப்பு அப்படிங்கிற இந்த போர்வை நாடகத்தை எப்படி நாம் வந்து ஒழிக்கிறது, நம்ம மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை எப்படி மேலோங்க வைப்பது அப்படிங்கிறதான் இன்னைக்கு தலைப்பாக முன்னெடுத்திருக்கோம். ஒரு முயற்சி, நாம இந்த முயற்சி எவ்வாறு வெற்றி பெறுங்கிறவர் தான் தொடர்ந்து அடுத்து அடுத்து நகர்வுகளை நம்ம நகர்த்தலாம் அப்படின்ட்டு இருக்கோம். முந்தைய காலங்கள் அரச காலங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா குடிகளும் ஒரு நிலையில தான், ஒரு புள்ளியில தான் இணைஞ்சிருந்துருக்குறாங்க. இப்போ நம் சுற்றத்தில் இருக்கக்கூடிய, எனக்கு வந்து சொந்த ஊர் சிவகங்கை. அப்போ இந்த சிவகங்கையினுடைய இதில் பார்த்தீங்கன்னா ராணி வேலு நாச்சியார் அவர்களுக்கு அடுத்து குயிலி, ஆசான் வேலு, வேலுச்சாமி அவர்கள், இப்படி ஒவ்வொரு குடி சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் ஏன் அந்த பிணக்குகள் இல்லாமல் இருந்துச்சு? வெறும் 150 ஆண்டுகளுக்கு முந்தைய காலச்சூழல்ல தான் இந்த சாதிய பிளவனம் என்பது கோலோச்சி ஊன்றியிருக்கு. அப்போ இதை கோலோச்சி ஊன்றியது யார், யார் யாரால் தாழ்த்தப்பட்டாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து தாழ்த்தப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம் அப்படிங்கிறத வந்து ஒரு எள்ளி நகை சொற்களாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வந்து அந்த அற்ப ஆதாயத்துக்காக பேசக்கூடியவர்கள் போது நீங்கள் சாடலாக பயன்படுத்துறது தப்பு கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு சமூகம் உண்மையில் நசுக்கப்பட்டு இருக்கிறது, ஒரு சமூகம் உண்மையில் ஒடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அவர்களுக்கான மீட்பை நாம் கொடுக்கறது தான் நம்ம என்ன சொல்றது, சமத்துவத்தை கையில் எடுத்ததாக சான்றாகும். இன்னைக்கு நான் எனக்கு மட்டும் தேவைன்ட்டு போயிடக்கூடாது. எனக்கு தேவை நிறைவடைந்த பின்பு என் எதிர்பார்த்தில் இருப்பவருக்கும் அது தேவை இருப்பேன், அதையும் ஈட்டி கொடுப்பது தான் என்னுடைய கடமை. அதுதான் மனிதத்தினுடைய ஒரு சிறந்த பண்பாகவும் இருக்கப்படும். இதைத்தான் முன்னாடி குறள்களையும் இப்போ பாருங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, ரொம்ப காலத்துக்குலாம் போக வேண்டாம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து இன்னைக்கு ஒரு சாதி அரசியல் தலைவராக கொண்டாட்டாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சாதியை சொல்லி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்க்கக்கூடாது, நிறைய கூற்றுகள் அவருடைய பொன்மொழிகள்லாம் எடுத்து நிறைய கூற்றுகள் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த கக்கன் ஒரு அமைச்சர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய குடும்பத்தினருக்கு எதையுமே சேர்த்து வைக்கல, நல்ல ஒரு ஆட்சியை இங்கே கொண்டாந்து போயிருக்கிறாருங்க. ஆனால் அதுலேயுமே வந்து ஒரு சில சூழல்களில் அரசியல் ஆதாயத்திற்காக அவர்களும் அரசியல் சூழ்ச்சியை நிறைவேற்றினாங்க அப்படின்னு ஒவ்வொரு காமராஜர் மேலேயே பள்ளியெல்லாம் சொல்லுவாங்க. காமராஜரோ அரசியல்னு வந்தாலே இது சாக்கடை தான். அந்த சாக்கடையில் நீஞ்சப்படும் பொழுது கொஞ்சம் நம்ம மேலே அந்த அசிங்கங்கள் படத்தான் செய்யும். அந்த அசிங்கத்தை நம்ம சுத்தம் செய்துட்டு போகிறோம்னா தூய அரசியல்வாதியாக களத்தில் நிற்க முடியும். அந்த சூழலில் இன்னைக்கு தமிழகத்தில் நிலவக்கூடிய இந்த 2024 சூழலில் இந்த சாதிய அரசியல், அதாவது சாதியை ஒழிக்கிறங்கிற பேரில் எவ்வளவு கீழ்த்தரமான செயல்கள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பொருளாதாரத்தில் பின்தங்கியதாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னம்னா, ஒவ்வொரு சமூகத்திலும் வறுமை கோட்டிற்கும் கீழும் அடுத்த வேளை உணவிற்கு வழி இல்லாத சூழல் அனைத்து சமூகத்திலும் இருக்குது.
ஒரு சமூகத்துல ஒருத்தன் வந்து ஒரு பெரிய பணக்காரனா இருந்துட்டான்னா அவனுடைய கீழ்நிலையில எண்ணற்றவர்கள் வசதி வாய்ப்பு இல்லாத சூழல்ல இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்தந்த சமூகத்திலே கூட பொருளாதார அடிப்படையில ஏற்றத்தாழ்வுகள்ல பெண் கொடுத்து பெண் எடுக்காதவங்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் நாம வந்து திரைப்படங்கள் வாயிலாக சுட்டி காமிச்சு சமூகத்துல மாற்றத்தை கொண்டாடணுமே தவிர சமூக பிளவினத்தையும் அந்த சமூகம் இந்த சாதி இந்த சாதிக்கும் ஏற்றத்தாழ்வு இவன் தான் வந்து வன்மத்தை தீர்த்துட்டான்னு பகைமையை நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு தூண்டிகிட்டே இருக்கக்கூடாது. அதையெல்லாம் நாம வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்கணும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லிட்டு அவன் ஏதோ ஒரு பிம்பத்துல அவன் படம் எடுக்கும் பொழுது பூனையை புலியை பார்த்துட்டு பூனை உடம்புல கோடு போட்டு வச்சுக்கிற போல நம்ம நமக்காக தான் படம் எடுத்துட்டான், நம்ம சமூகத்தை தான் சொல்லிட்டான், நம்ம தான் உயர்த்திட்டான், நம்மளை இது பண்ண சொல்றான், அப்படி பண்ண சொல்ல இப்படி சொன்னா அவன் அதாவது முன்னாடி பழைய படங்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல கருத்தியலை முன் வச்சு படத்தினுடைய முடிவுல இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுங்கிறத வச்சு இந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கான வழி என்னங்கன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் இன்னைக்கு வர்றது அப்படிலாம் கிடையாது. ஆன்டி ஹீரோயிசம் சொல்லிவிட்டு தவறான விடயங்களை ஹீரோயிசமாக எப்படி செய்யறதுன்னு நமக்கு திரைப்படங்களை பிம்பப்படுத்தும் பொழுது நம்ம பிள்ளை என்ன பண்றான், அடுத்த தலைமுறை வரும்போது ரவுடி சித்தோட தான் அவன் பிறக்கிறான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா திரைப்படங்கள் எல்லாமே பேங்கில் கொள்ளையடிக்கிறது, பள்ளி அறைகளை எப்படி காதல் செய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால திரைப்படங்கள் மனித வாழ்வியலை மீட்கும் அப்படிங்கிறத இனிமேல் நம்ப முடியாது. நமக்கு நாமே தான் சுய அறிவினை வளர்த்து கொள்ள வேண்டும். சுயமாக சிந்திக்கக்கூடிய சூழல் நம்ம உருவாக்கிக்கணும். அதற்கான காலச்சூழல் தான் இந்த சூழல். இப்பொழுது நம்ம விழிச்சுக்கு வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்குள்ள அரசியல் சூழல் அப்படிதான் இருக்கு. யாரெல்லாம் தெளிவாக எந்திரிச்சு நிற்கலையோ அவங்கெல்லாம் வீழ்த்தப்பட்ட இனமாகவே போயிடுறாங்க. இந்த தமிழினம் என்பது அதில் வந்து மிகப்பெரிய ஒரு அடையாள சான்றாக இருக்கிறது. பாரங்களும் கடாரம் முதல் ஆட்சி கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு அவங்களுடைய சொந்த மண்ணிலேயே ஆளுமைகளும் அதற்கான சுய உரிமைகளும் இல்லாத சூழல் இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நிலவிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மை நம்மிடத்திலேயே பிரித்தாளும் சூழ்ச்சியை இந்த அரசியல் கபோதிகள் கையெடுத்துட்டாங்க. இப்போ பார்த்துட்டீங்கன்னா 7 சமூகத்தை ஒன்றிணைத்து தேவேந்திர குல சமுதாயம் கொண்டாந்துருக்கிறாங்க. அப்போ அதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா பறை சமூகத்தையும் அருந்ததி சமூகத்தையும் நெருக்கடியை விட்டாங்க. ஆனால் அப்போ அவங்கள வந்து தமிழர் இல்லைன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்களா? என்ன காரணத்துக்கு ஒதுக்கிட்டாங்க? அதை ஏதாவது சொல்ல போனாலும் அதை வச்சு ஒரு பிரச்சனை தான். அதாவது ஒரு லீடு அவனே வந்து நெருக்கடியை விட்டு விட்டுறான், அவனுக்கு சோறு போட மாட்டான். ஆனால் அவனை வச்சு இவன் ஆதாயம் பேசுறதுக்கு அரசியல் பேசுவான். அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல இந்த முக்குலத்து சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா கள்ளர், மறவர், அகமுடையார் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் முக்குலத்தம் இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் பிரித்து வைக்கிறதுக்கு அந்தந்த குழுக்களாக ஒரு உருவாக்கி ஒரு அரசு சாதி அரசியல் தலைவர்களாக உருவாக்கி விட்டான். இப்போ அவன் என்ன பண்றான், நாங்கள் தான் பெருசு நீங்கள் தான் பெருசுன்னு அவங்களுக்குள்ள சண்டை போடும்போது அந்த ஒரு 4 இனம் 4 சமூகம் வந்து தனித்து விடப்படும். இந்த 7 இனத்துல என்ன பண்ணிடுவாங்க, இன்னைக்கு நேற்றுக்கு 17ஆம் தேதி 11ஆம் தேதி பரமக்குடியில இந்த நிகழ்வுல அஞ்சலி செலுத்த வந்த ரெண்டு சமூகமுமே மாற்று சமூகம் கிடையாது, ஒரே வரையறைக்குள்ள வரக்கூடிய சமூகத்தில் வந்து சாதி அரசியல் கட்சிகளாக பிளவுனப்பட்டதுனாலே என்னன்னு தெரியல, அடிச்சுக்கிட்டு மிகப்பெரிய போலீஸே சின்ன லேசான தடியடி நடத்தக்கூடிய சூழல்லாம் உருவாகிருக்கு. இனி அடுத்து அக்டோபர் 30 பசும்பொன்னில் நடக்கும். இப்போ இதெல்லாம் எதற்காக முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நாம அதை எப்படி கடைபிடிச்சிட்டு இருக்கோம், இதை முதல்ல நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சும்மா நம்ம தலைவர் இருக்கான், தலைவர் சொல்றான், அதை சொல்றதை கேட்டு நம்ம நடந்துட்டு இருக்கோம், அவன் நீட்டின பக்கம் நம்ம பாய்வோம் அப்படின்னு இருந்தோம்னா நாம எப்பொழுதுமே கூலிப்படைகளாகவும் ஏவும் கத்திகளாகவும் தான் இருந்துட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறையோடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம கெடுத்துட்டு போயிடுவோம். இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். நல்லா யோசிங்க. முன்னாடி அரசர்கள் காலத்துல அவர்கள் கையெடுக்காத இந்த சாதிய பிளவினம் எப்படி இது மேலோங்கிடுச்சு. இங்க இப்ப இந்த அரசு வந்து சலுகைங்கிற பேர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட குடிகளை வந்து உயர்த்திடுறாங்க. இது யாருக்கிட்ட வந்து வருவாய் நிலையில ரொம்ப பின்தங்கி இருந்தாங்கனாலோ இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப உயர்மட்ட நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் பிற குடிகள்ல கீழ்மட்டத்தில் இருந்தவங்க இன்னமும் அன்றாடங்காட்சியோட ரொம்ப கீழ்த்தரமான நிலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுடைய பொருளாதார நிலையோ அவர்களுடைய வாழ்வியல் தரத்தையோ உயர்த்துவதற்கு இந்த அரசு என்ன காரணம் வச்சிருக்கு? அப்போ அதை எதுவுமே செய்யாம இந்த அரசாங்கம் எப்படி இருந்து சாதியை ஒழிக்க போகுது? சாதி வாரியான கணக்கெடுப்புகள் எதற்காக கேட்குறாங்கன்னா, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அந்த கணக்கெடுப்புகள் வந்து கையெடுக்கப்படும் பொழுது இந்த குறிப்பிட்ட சமூகத்தில் எத்தனை நபர்கள் வந்து மேலோங்கி இருக்கிறாங்க, எத்தனை நபர்கள் பொருளாதாரத்தை நிறைய பின்தங்கி இருக்காங்க, நடுத்தர வர்க்கங்களாக எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்த்துட்டு அவர்களுடைய பொருளாதாரத்தையும் வாழ்வியலை உயர்த்துவதற்கான காரணியை செய்தால் தான் அது வந்து மக்களுடைய வாழ்வியல் மேம்பாடாக கருதப்படும். அந்த மாதிரி தான் நம்ம சிறப்பாக செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்குது. இது இப்போ முன்னோட்ட நேரலையாக வச்சுட்டு இதில் கருத்துக்களை பகிருங்க. தொடர்ச்சியாக நம்ம நெடுங்க விவாத பொருளாக நாளை நாளை மறுநாள் நம்ம கையெழுத்துக்கலாம். நன்றி உறவுகளே, புரட்சி வணக்கங்கள்.
வெளியே போய் படிக்கலாம், இவ்வளோ படிக்காத.
தப்பிச்சு எவ்வளோ?